Jaisingh நாகேஸ்வரனின் புகைப்படங்கள் தலித் மக்களின் பெருமைகளை பறைசாற்றுகின்றன. மதுரை மாவட்டத்தில் உள்ள வாடிப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் jaisingh nageswaran. தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பிறந்ததால் சிறுவயது முதலே அனைத்து வகையான பாகுபாடுகளையும் அவர் சந்திக்க நேரிட்டது.
When I went to school, like first 2-3,
நான் பள்ளிக்கு சென்றபோது முதல் 2-3 மாதங்கள் யாரையும் யாருக்கும் தெரியாது.
then after that, scholars come and say name, and then they put you separately.
எந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதெல்லாம் தெரியாது. ஆனால் சில மாதங்களுக்கு பிறகு ஆசிரியர்கள் வந்து எங்களது பெயரை கூறி தனித்தனியே அமர வைப்பார்கள்.
Then from the day class divided, class discriminate you, they say you are different.
அப்போதுதான் மொத்த வகுப்பும் பிளவுபடும். பாகுபாடு என்பதும் தொடங்கும். நீங்கள் வேறு, நாங்கள் வேறு என்பதெல்லாம் அப்போதுதான் தொடங்கும்.
I was separated I was part of the school team. I was active in the school.
முன்பு நான் கிரிக்கெட் விளையாடி கொண்டிருந்தேன்.
From they say you are separate.
பள்ளியின் கிரிக்கெட் அணியில் இருந்தேன். ஆனால் பாகுபாடு தொடங்கிய அன்றிலிருந்து என்னுடன் யாரும் விளையாடுவதில்லை.
From that they say you are not equal to me.
நீ வேறு, நாங்கள் வேறு, நீ எனக்கு சமமானவன் இல்லை என்று சொல்வார்கள்.
So that is psychologically affected me.
இந்த நிகழ்வுகளால் நான் உளவியல் ரீதியாக மிகவும் பாதிக்கப்பட்டேன்.
So that whenever I go, then I feel like, that is
புகைப்படங்கள் மூலம் இந்த களங்கங்களை உடைக்க வேண்டும் என்றே நான் முயற்சிக்கிறேன்.
I trying to break that stigma. This is me and my brother, and this is my father, and this is my family picture. This is me here.
தலித்களுக்கென்று தனியாக வழங்கப்படும் தேநீர் கோப்பைகள், பாத்திரங்கள் போன்றவற்றையும் அவரது புகைப்படங்களில் நாம் காணலாம்.
I want to speak about Dalitness.
நான் தலித்தாக இருப்பதில் எனக்கு மகிழ்ச்சிதான்.
I'm not complaining anyone.
நான் யாரையும் குறை கூறவில்லை.
My work is always want to be a liberation, and also my work towards to go to
dalit சமூகத்திற்கு மரியாதை வேண்டும் என்பதே எனது நோக்கம். எனது பணி சாதியற்ற ஒரு நிலைக்கு நாடு மாற வேண்டும் என்பதுதான்.
casteless.
இதை மேற்கொள்வதற்கு தனது குடும்பம் மிகவும் உறுதுணையாக இருப்பதாக கூறுகிறார் நாகேஸ்வரன். புகைப்படங்கள் மூலமாக அவர் சொல்ல விரும்பும் விஷயங்கள் இப்போது அனைவரது கவனத்தையும் ஈர்த்து வருகிறது. இளம் புகைப்பட கலைஞர்களை அங்கீகரிக்கும் கியோட்டோ புகைப்பட கண்காட்சியில் நாகேஸ்வரன் வெற்றி பெற்றுள்ளார்.
The good thing about photography is you don't need words.
புகைப்படம் மூலம் நீங்கள் எல்லோருடனும் பேசலாம். வார்த்தைகள் மூலம் நீங்கள் எதையும் வெளிப்படுத்த தேவையில்லை.
So through photography, speaking to anyone.